ஓம் சக்தி. என் அன்பின் கண்மணியே, உன்னுடைய வாழ்க்கையில் திருப்தியான ஒன்றை நடத்தப் போகிறேன் உன் அம்மா நான். உன்னுடைய சந்தோஷங்கள் உன்னிடமே வரப்போகிறது. இதுவரை உன்னுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடந்தது என்பது எனக்கு தெரியும். சின்ன சின்ன திருப்தியான வாழ்வை தொலைத்து விட்டாய் நீ. சந்தோஷங்கள் அனைத்துமே உன்னை விட்டு காணாமல் போய்விட்டது. கனவு காணும் வாழ்க்கை சிதைந்து போன செடியாய் இருக்கிறதே என்று மனதால் நீ இதுவரை ஏக்கம் கொண்டாய். கண்ணீரை வீணாக்கி ஒவ்வொரு நாளும் மன வருத்தத்தில் நொந்து இருந்தாய். வாழ்வில் எதிர்பாராமல் அனைத்தும் நடந்துவிட்டதே, இதுதான் என்னுடைய விதியா என்று நீயோ கவலையில் இருந்தாய். விதி என்று உன்னுடைய முன்னோர்கள் காலம் காலமாக சொல்லிவிட்டதால் உனக்கும் விதி என்றே தெரிகிறது. விதியை மாற்றி அமைக்கக்கூடிய மனம் என்ற மகா சக்தி உன்னிடம் இருக்கிறது என்பதை நீ மறந்துவிட்டாய் தங்கமே. விதியால் வந்த அழிவை மதியால் வெல்ல வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் ஓயாமல் நான் உன்னிடம் சொல்லிக் கொண்டிருப்பதோ உன் காதில் விழவில்லை. அதனால்தான் இப்படி திருப்தியான வாழ்வை இழந்துவிட்டு என்ன செய்வதென்று அறியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். காலம் காலமாக ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கஷ்டங்கள் வரும் பொழுதெல்லாம் அதை இஷ்டமாக மாற்றிக்கொள்ள வேண்டும், அதற்கான மனப்பக்குவத்தை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும் என்று ஒரு முறை அல்ல, ஓராயிரம் முறை உங்கள் அம்மா நான் வந்து சொல்லிக்கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனாலும் உங்கள் மனதில் நான் சொல்வது பதியவில்லை. ஏனோ தெரியவில்லை. நீங்கள் இப்படி நான் சொல்வதை புரிந்து கொள்ளாமல் கஷ்டத்தை நீங்களே உங்களிடமே புதைத்து கொண்டு இன்பத்தை தொலைத்துவிட்டு இன்பம் வராதா என்று ஒவ்வொரு நாளும் அழுது அழுது தேடிக்கொண்டிருக்கின்றீர்கள். எதை நினைத்தும் கலங்க வேண்டாம். எதை கொடுக்க வேண்டும், எதை எடுக்க வேண்டும் என்று உங்கள் அம்மா நான் அறிவேன். எப்பொழுதுமே உங்களுக்கு நான் கொடுத்ததை பறிக்க மாட்டேன். அதற்காக அம்மா அப்படி சொல்கிறீர்களே, எத்தனையை என்னிடமிருந்து நீங்கள் பறித்து விட்டீர்கள் என்று கேட்காதே. உன்னிடம் ஒரு விஷயத்தை நான் பறித்துவிட்டால் அதற்கு நிச்சயமாக நல்ல காரணம் இருக்கும். நான் பறித்தது உன்னிடம் இல்லாமல் இருப்பதுதான் உனக்கு சிறந்தது என்று நினைத்து உன்னிடமிருந்து சிலவற்றை நான் பறித்து விடுவேன். அதனைக் கண்டு நீ கலங்க வேண்டாம்.
சரி விடு தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரை நடந்தது என்னவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லது மட்டும்தான் நடக்கும். நல்லவற்றை மட்டும்தான் உனக்கு நான் கொடுப்பேன். உன்னுடைய வாழ்க்கை நல்ல திசையை நோக்கி செல்லப்போகிறது. நீ இதுவரை கனவாய் நினைத்த அத்தனை விஷயங்களும் நினைவாய் மாறப்போகிறது. இந்த பிறவியில் நான் இன்பம் காண்பேனா என்று கேட்டாய் அல்லவா? நிச்சயம் இந்த பிறவியில் உனக்கு இன்பத்தை நான் கொடுக்கப் போகிறேன். அஞ்சாதே எதை நினைத்தும், கலங்காதே எதை நினைத்தும். உனக்கு துணையாக ஒவ்வொரு நொடியும் உன் அருகில் நின்று உன்னுடைய புன்னகையை நான் பார்த்து கொண்டே இருப்பேன். உனக்கு நல்ல வாழ்க்கையை நான் நிச்சயமாக அமைத்து தருவேன்.